கமல் சாரோட நடிக்கும்போது நான் யார், இன்னார் வீட்டு பொண்ணு, எதுவுமே இன்ட்ரடக்ஷன் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கல. கன்னிமராவில் இவங்க வந்து ஹவுஸ் கீப்பிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, vadivukkarasi, அவ்வளோதான். அவர் தப்பாக என்னைய கூப்பிடுறாருன்னு நினச்சி, excuse me sir, my name is Chitra. இன்னும் ஓகே சித்ரா, ஓகே ஓகே. அவரும் மேனேஜ் பண்ணிட்டு, ஓகே do you smoke? நம்ம மாடர்ன் கேர்ள் தானே, I don't mind. இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டில் கிடையாது. கமல் சார் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு டேரக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இந்த பொண்ணு புதுமுகன்றீங்க, இப்படி போட்டு டப்பு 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 டப்புன்னு கவுண்டர் கொடுக்குது, பாருங்கள் சினிமாவில் நல்லா வரும் இந்த பொண்ணு, பெரிய அளவுக்கு வரும் அப்படின்னாரு. அவருடைய வாய் முகூர்த்தம், அந்த பொண்ணு நல்லா வருதுன்னா விட்டுருங்க, நம்ம தானே இருக்கிறோம் இண்டஸ்ட்ரியில், நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்கீங்க, பேரு முதற்கொண்டு.
அம்மா அவங்கெல்லாம் தான் எப்படிம்மா மறக்கிறது.
மறக்க முடியும்.
எனக்கு நடிப்பு சொல்லி கொடுத்தது தூர்தர்ஷன் கோபாலி சார்.
ஓ
அவரு தான் எனக்கு இப்படி நிற்கணும், இப்படி பேசணும். அங்கெல்லாம் எப்படி போகும்னா ஏ அப்படின்னு ஆரம்பித்தா ஜட்டில் போய் முடியணும். நடுவில் ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா திருப்பி ஏலேருந்து ஆரம்பிக்கணும். பாக்கியராஜ் சார் வந்து டைலாக் பேப்பர் படித்து காட்டினோன்னே, இப்போ இதில் இங்கிலீஷ் வார்த்தைலாம் வந்தால் நீங்கள் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்கன்னாரு. தலையாட்டிக்கிட்டேன். நான் பாட்டு கேஷுவலாக வச்சுக்கிட்டேன். என்னோடய பேர் வந்து சித்ரா, அதில் அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் மைண்டுக்குள்ளே ஏறிடுச்சு. கமல் சாரோட நடிக்கும்போது நான் யார், இன்னார் வீட்டு பொண்ணு, எதுவுமே இன்ட்ரடக்ஷன் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கல. கன்னிமராவில் இவங்க வந்து ஹவுஸ் கீப்பிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, vadivukkarasi, அவ்வளோதான். புதுசு, புதுமுகம். அப்போ நிவாஸ் கேமராமேன் சார்லாம் இருந்தாங்க. ஒரு மானிட்டர் பார்க்குறாங்க. மானிட்டர் பார்க்கும்போதெல்லாம் இந்த டைலாக் அவர் பேசுவார், இது போயிடலாமே அப்படின்னா எனக்கு ஃபுல்லாக மெமரியில் இருக்குது, ஏன்னா கதை சொல்லி பழக்கப்பட்டதுனால. அதனால் நான் போய் அப்படியே உட்காந்து பேசுகிறோம் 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 பேசிகிட்டே அந்த கான்வர்சேஷன் போகும்போது, you see miss Chandra அப்படின்னாரு. நம்ம பேர் சித்ரா தானே சொல்லி அனுப்புனாங்க. Excuse me sir, my name is Chitra என்ன அப்படின்ட்டேன்.
ஓ, ஷார்ட்லே
நான் பாட்டுக்கு ஆமாம் அவர் தப்பாக என்னைய கூப்பிடுறாருன்னு நினச்சி, excuse me sir, my name is Chitra என்ன ஓகே சித்ரா, ஓகே ஓகே. அவரும் மேனேஜ் பண்ணிட்டு, ஓகே do you smoke? நம்ம மாடர்ன் கேர்ள் தானே, I don't mind. இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டில் கிடையாது. அவர் கேட்குறாரு, நான் பதில் சொல்கிறேன். ஸ்கிரிப்ட் எல்லாமே போயிட்டே இருந்தது. அப்போது கமல் சார் வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு டேரக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இந்த பொண்ணு புதுமுகன்றீங்க, இப்படி போட்டு டப்பு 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 டப்புன்னு கவுண்டர் கொடுக்குது, பாருங்கள் சினிமாவில் நல்லா வரும் இந்த பொண்ணு, பெரிய அளவுக்கு வரும் அப்படின்னாரு. அவருடைய வாய் முகூர்த்தம் இன்னை வரலும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அந்த பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது. அதுக்கப்புறம் அதுலேயே அந்த சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். ஏன்னா வீட்டுக்கு தெரிய வந்து அது ஒரு பெரிய கலாட்டா வாய் வீட்டில் அடித்து கிடிச்சு, இல்லை இனிமேலாம் நான் நடிக்கலாம் போக மாட்டேன், ஒழுங்காக கன்னிமராக்கு போகிறேன்னெல்லாம் சொல்லி. ஆனால் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு மாதவன் அங்கிள், அப்புறம் பாலமுருகன் அங்கிள் எழுதுவார், பாலமுருகன் அங்கிள், அப்புறம் தேவராஜ் மோகன் சார், பி மாதவன் அங்கிள், இவங்க எல்லாரும் இருந்தனால அவங்கெல்லாம் சொல்லி எங்கள் அப்பாவுக்கு, அந்த பொண்ணு நல்லா வருதுன்னா விட்டுருங்க, நம்ம தானே இருக்கிறோம் இண்டஸ்ட்ரியில், நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்கீங்க, பேரு முதற்கொண்டு.
அம்மா அவங்கெல்லாம் தான் எப்படிம்மா மறக்கிறது.
மறக்க முடியும்.
நான் இன்னைக்கு
இல்ல, நீங்க எத்தனையோ ஆர்டிஸ்ட் பார்த்திருப்பீங்க இத்தனை வருஷத்துல, இன்னுமே அந்த ஆரம்ப காலத்துல ஹெல்ப் பண்ண எல்லாரோட பேரும் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
எப்படிம்மா ஆ போட கற்றுக் கொடுத்த மிஸ்ஸை மறப்போமாமா?
கரெக்ட், கண்டிப்பா
நம்ம ஏ போட சொல்லி கொடுத்த டீச்சரை மறக்க முடியுமா? அவங்கெல்லாம் சொல்லி கொடுக்கலன்னா நமக்கு எப்படிம்மா கையெழுத்து போட வரும் இல்லை?
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் என்னோட கஷ்ட காலத்தில் என்னை வளர்த்து விட்டவங்க. அதே மாதிரி தூர்தர்ஷனில் எனக்கு குரு அப்படின்னு சொன்னால் நான் பாரதி ராஜா சார் கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு நடிப்பு அவரு கிட்ட வர்றதுக்குள்ளே நான் வந்து எல்கேஜி யூகேஜிலாம் போய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் தான் அவர்கிட்ட ஜாயின் பண்ணுறேன். ஆனால் எனக்கு நடிப்பு சொல்லி கொடுத்தது தூர்தர்ஷன் கோபாலி சார்.
ஓ,
அவர் தான் எனக்கு இப்படி நிற்கணும், இப்படி பேசணும். அங்கெல்லாம் எப்படி போகும்னா ஏ அப்படின்னு ஆரம்பித்தா ஜட்டில் போய் முடியணும். நடுவில் ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா திருப்பி ஏலேருந்து ஆரம்பிக்கணும். அப்படி தான் இருந்தது தூர்தர்ஷன். அங்கே எனக்கு ட்ரைனிங் கொடுத்து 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 இன்றைக்கி சீரியலில் ஒரு பக்கம் 4 பக்கம் இல்லை 60 பக்கம் வந்தாலும் அப்படி பார்த்துட்டு அப்படி கொடுக்குற vadivukkarasiன்னா கோபாலி சார். கோபாலி சாரால தான் நான். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நம்ம ஒரே கிளாஸ்லேயே இருக்க முடியாதுல்ல, எல்கேஜி யூகேஜி மிஸ்ஸுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, அங்கேருந்து வரணும்ல. அப்படி வந்து ஜாயின் பண்ணது தான் பாரதி ராஜா சார்.
பின்னாடி காலத்துல அவரை சந்திச்சிங்களா கோபாலி சார்? அவரை பார்த்து பேசுனீங்களா?
இன்ன வரலும் பார்க்க முடியல, 91 வயசு ஆயிடுச்சு. அப்பப்போ அம்மா கிட்ட மட்டும் பேசுவேன் பேசுவேன் பேசுவேன்.
பேசுவீங்க.
இன்ன வரலும் பார்க்க போக முடியல, பார்க்கணும், அவரை பார்க்கணும் நான்.
ஓகே.
அதே அம்மன் கிரியேஷனில், எந்த அம்மன் கிரியேஷனில் நான் வந்து ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. எனக்கு பதில் T Rajendar sir wife Usha அவங்க நடித்தாங்க அந்த படத்தில், கிழக்கே போகும் ரயிலில். அதனால் அதே அம்மன் கிரியேஷனில் நான் கன்னி பருவத்திலே படத்தில் கதாநாயகியாக ஃபஸ்ட்டு நடிக்க பாக்கியராஜ் சார்.
பாக்கியராஜ் சார் அவர் தான் உங்களை ஹீரோயினா அறிமுகப்படுத்துறாரு அப்ப.
ஆமாம்.